பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்காசியா அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியாக கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீரத்தோடு ஒரு இனத்துக்கே சுயமரியாதை உணர்வை ஊட்டி தலைமை தந்தை பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை தந்தை பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை இனத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழ்ல பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளை பார்ப்பற்றது மாநில சமுதாயத்துக்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டா அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா பகுத்தறிவு சமத்துவம் மானிடப்பற்று தத்த பேதமில்லை பால் பெண்கள் நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியார் ஏத அறிமுகப்படுத்தணும் இவ்வளவு முப்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை மதங்களும் உடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற முன்னிலை பேசி மக்களை எழுச்சி பெற வைச்சவர் தந்தை பெரியார் அவரது சமூகத்துல கதைச்சது நாத்திகம் பகுத்தறிவு நம்ம மன்னில வாழ்ந்த மனிதர்களை மானமும் அறிமுள்ள சுயமரியாதை மிக்க மக்களாகத்தான் அவர் ஓயாமல் வைச்சார் பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் தாங்காத புரட்சிகள் ரத்தம் சிந்தாத புரட்சிகள் அவருடைய சீர்திருத்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக பார்த்த பெருமை பெரியாருக்கே உண்டாகுது சமூக நிதி கொள்கையை தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்கான கொள்கையா இந்திய அரசியல் சட்டத்தை கடமை தந்தை பெரியார் பெரியார் கண்ட வளர்ச்சியை நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டி வருகிறோம் அதுக்காக பெரியார் கண்ட கனவு எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன் இந்த ஒரு சமூகமா நம்ம ஒரு குழந்தை நடைபயிற்சி நடைபயணம் ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைந்தல்களை பழைய குளறுபடிகளை நாம ஒதுக்கணும் போலி பெருமைகளை சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்ம பின்நோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் அத்தனை கேள்விக்குறியாகிடும் சாதி வேறுபாடுகளையும் முச்சிதமாக விளக்குகிற பயணத்தோட படிநிலைகளை நாம் படிப்படியா தாண்டி விடணும் இதுக்கான முயற்சிகள்ல திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடங்க அந்த நோக்கம் படிப்படியா நிறைவேறி வருது பெரியார் உலக உலகம் மாநில தம்பியை மதிப்பதாக மாறட்டும்